ஆம்ஸ்ட்ராங்கின் தலைக்கு 150 கோடி விலை பேசிய பிரபல முக்கிய தலைவர் தற்பொழுது யாரெல்லாம் கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் அனைவரும் கொடுத்த ஒரே வாக்குமூலம் தற்பொழுது ஆளும் கட்சிக்கு எதிராக கடைசி நேரத்தில் இந்த வழக்கு மாற்றப்பட்டுள்ளது. குறிப்பாக ஆளும் கட்சி இந்த கைதுக்கும் என்கவுண்டர் செய்யப்பட்ட திருவெங்கடத்திற்கும் தொடர்பு இருப்பதாக எதிர்க்கட்சி தரப்பினர்கள் கூறிக்கொண்டு வந்த நிலையில் சிபிஐ துறைக்கு இந்த வழக்கு மாற்றியமைத்த உடனே ஆம்ஸ்ட்ராங்கின் தலைக்கு 150 கோடி விலை பேசப்பட்டதாகவும் கொலை செய்யப்பட்ட நபர்கள் அனைவரும் இதை வாக்குமூலமாக கொடுத்துள்ளார்கள். ஆளும் கட்சியின் உதவியுடன் தான் இதை செய்தோம் என்றும் 4 கட்சியிலிருந்து மிக முக்கியமான நபர்களை வரவழைத்து கூலிப்படைகளை ஏவி இந்த சம்பவத்தை அவரது வீட்டிற்கு முன்னாலே நாங்கள் அரங்கேற்றினோம் என்றும் திமுகவின் கிளை மாவட்ட செயலாளரது மகன் மூலமாக இந்த திட்டம் போடப்பட்டதாகவும் தற்பொழுது சிபிஐ துறையினர் முதற்கட்ட சோதனைகள் மூலமாக அனைத்து விசாரணையும் முடிவடைந்துவிட்டது. மேலும் திருவெங்கடம் கொலைக்கு தற்பொழுது பழிவாங்கும் விதமாக ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி மற்றும் மகளை கொலை செய்வதாகவும் தற்பொழுது நேற்று மொட்டை கடிதாசி ஒன்று அவரது வீட்டிற்கு வந்துள்ளது. இதனால் ஆம்ஸ்ட்ராங்கின் வீட்டிற்கு தற்பொழுது போலீஸ் பாதுகாப்பும் போடப்பட்டுள்ளது. சமாஜ் தேசிய கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களது கொலை சம்பவம் தற்பொழுது குடும்பத்தினர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பேர் அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தியிருக்கிறது. அவரது கொலையை தொடர்ந்து குடும்பத்தில் உள்ள நபர்களையும் மிரட்டுவதாக காவல்துறையிடம் புகார் அளித்த ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி தற்பொழுது போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ள நிலையில் இந்த கொலைக்கும் என்ன காரணம், இதற்கு யார் தூண்டுதலின் பெயரில் ஏற்பட்டுள்ளது, ஆளும் கட்சியின் உதவியுடன் தான் நடைபெற்றிருக்கிறது என்றால் அது யாராக இருக்கக்கூடும்? முக்கிய அமைச்சரது பெயரை தற்பொழுது வெளியிடவில்லை. இது வழக்கின் விசாரணையில் பாதிப்பு ஏற்படும் என்ற காரணத்தினால் தற்பொழுது அந்த அமைச்சரது பெயரை சிபிஐ துறையினர் வெளியிடாமல் மறைத்து வருகிறார்கள். தற்பொழுது மிக முக்கியமாக ஆம்ஸ்ட்ராங்கின் கொலை வழக்கில் சிக்கியவர்கள் வாக்குமூலத்தின் அடிப்படையில் திமுகவிற்கு தொடர்பு இருப்பது இதன் மூலமாக தெரியப்பட்டுவிட்டது. 150 கோடி ஆம்ஸ்ட்ராங்கின் தலைக்கு என்றால் அதற்கு பின்னணி என்னவாக இருக்கும், எதை மறைப்பதற்காக இந்த கொலை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பது என்பதுதான் மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தையும், இதனால் திமுகவின் அமைச்சருக்கு என்ன லாபம் ஏற்பட்டுள்ளது என்பதையும் நாம் இதை விரிவாக பார்க்க வேண்டும். சிபிஐ துறையினர் அடுத்த கட்ட நடவடிக்கை ஆராய்வு செய்த பிறகு வெளியிடக்கூடிய அறிவிப்பை பொறுத்து நாம் அடுத்த வீடியோவை பார்ப்போம். ஆனால் ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி மற்றும் மகளுக்கு கொலை மிரட்டல் விடுவது மிகப்பெரிய ஒரு மோசமான செயல். இப்படிப்பட்ட ஒரு அமைச்சர் தமிழகத்தில் இருக்கிறார் என்றால் அது மிகப்பெரிய ஒரு மானக்கேடான விஷயமாக இருக்கிறதா என்பதை கமெண்டில் கூறுங்கள்.